Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
Sri குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய giri bhakti டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உய உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியில் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்லை, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ர வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த jothidam வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம், பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவர்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், நஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால், உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஆறாம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி சூப்பரான கால நேரம். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் அவ்வளோ சிரமத்தில் இருக்கிறாங்க, அவ்வளோ மனசு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, நிறைய ஏமாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் எதுவுமே அவங்களுக்கு நடக்கலை. அதுதான் உண்மை. எவ்வளவு பெரிய நபர்களாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய குடும்பமாக இருந்தாலும், எல்லா வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும், ஒன்று ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கும், எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி எல்லாம் ரெண்டு பேருக்குமே கூட ஒரு ஹெல்த் இஷ்யூ, சுகரு, பிபி நம்ம ரெண்டுமே வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே ஒரு நிம்மதி இருக்காது. அப்படி ஹெல்த்லாம் சிறப்பாக இருந்துடுச்சுனாக்கா பிள்ளைகளை பற்றி கவலையாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு நிலையான ஒரு மனக்கவலை, ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு அப்நார்மலாக குரு பகவான் அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணம். இப்போ என்ன நடக்க போகுது? அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். சார், இன்னொரு விஷயம் தெரியுமா? ராகு உங்களை உங்கள் ராசியை பார்க்கிறார். அது உங்களுக்கு தெரியுமா? யாராவது இதுக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு? ராகு பகவான் மூணாவது பார்வையாக அல்லது மூணு பதினொன்னாக ரிஷபத்தை பார்க்கிறார். ரிஷபத்துக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? ரிஷபத்துக்கு ஏன் இவ்வளோ போலீஸ் பிரச்சனை வருது, வம்பு வழக்கு வருது, ஜெயில் யோகங்கள் வருது, அல்லது நிறைய என்கொயரி, நிறைய அரசியல் தலைவர்கள் ரிஷபராசியில் தான் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு தேவையில்லாத ஒரு கலகம், வீண் கலகம், உங்கள் கூட இருந்தவங்களே ஒரு போட்டி பொறாமையில் உங்களை கலகம் செய்து கொடுத்து போட்டு கொடுத்து தேவையில்லாத ஒரு என்கொயரி, ஒரு ரைடு என்கொயரி, இதெல்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. எப்போ முடிய போகிற சமயத்தில் திடீர்னு வருஷம் பிறந்து. அப்போ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, ஏன் அவ்வளோ போட்டி பொறாமைகள் வருது? மற்ற ராசிகளை விட ரிஷபராசி அன்பர்களுக்கு போட்டி பொறாமைகள். நீங்கள் மாட்டும் உங்கள் வேலையை பார்ப்பீங்க, யார் வம்புக்கும் போக மாட்டீங்க, ஏதோ உங்கள் தொழிலை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்குன்னு எனக்கு இதுதான்ப்பா பாதை, இது என்னுடைய ரூட்டு, நான் போகிறேன் அப்படின்னா கூட சம்மந்தமே இல்லாமல் உங்களை ஒருத்தன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான்.
அபகரித்து கேட்பான், அதிகாரம் பண்ணி வழிப்பறி செய்கிற மாதிரி கேட்பாங்க. அதுதான் முக்கியம். எப்படி வழிப்பறி செய்யும்போது மிரட்டி வாங்குவாங்களோ அதை போல் சம்பந்தமே இல்லாமல் மிரட்டி வாங்குவாங்க. அதிகாரம் நடக்கும், அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும். இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இது போல் எத் இது எப்படி சொல்கிறோம், நம்ம இடத்துல வாராகி இடத்திலே வந்த ரிஷபராசி அன்பர்கள் ஏராளம், வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அப்போ இதுக்கு என்ன ரெமெடி, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு இதை எடுத்து வழிபாடுகள் மூலமாக அதை நீங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாக இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, நான் சொல்கிறது எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லைங்க, உலகம் முழுவதும் ரிஷபராசி நேயர்களே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அப் அண்ட் டவுன்ஸாக இருக்கலாம், இல்லை சில ஒரு சில லாஸ், ஒரு பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்கலாம், பெரிய ஏமாற்றம் நடந்திருக்கலாம். ஒன்று தொழிலையே மிஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா தொழில் செய்கிற இடத்துல முக்கியமான நபர்களை அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்ட்னர்ஷிப்பை மிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைனாக்கா அந்த இடத்துல நடக்கக்கூடிய கலகங்கள் அல்ல பிஸ்னஸில் நடக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், மெயினாக பணங்காசு இழப்பு, இல்லைன்னா ஆர்டர்ஸ் வராமல் நிற்கிறது, இந்த மாதிரியான குழப்பங்கள். மெயினாக இதுக்கெல்லாம் இடதோஷம்னு ஒன்று இருக்குது. இப்போ கூட அடியேன் வந்து சமீபத்தில் ஒரு இடதோஷம், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரி நல்லா நடந்திருந்த ஒரு சப்ஜெக்டு, அவங்க அந்த ஃபேக்ட்ரி ஆரம்பித்த சமயம் அதுலேருந்து உலக நாடுகள் முழுவதுமே ஒரு நாலஞ்சு ஃபேக்ட்ரி அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண அந்த ஃபேக்ட்ரி வந்து டவுன் ஆகுது. இதனால் மற்ற எல்லா பிரான்ச்சும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ நம்ம இடத்துல வாராகி இடத்துல வந்து அவங்களை நாம் அங்கே அவங்க ஊருக்கே சென்றிருந்து அந்த இடதோஷ நிவர்த்தி செய்து கொடுத்தோம். அங்கே ஒரு அந்த முனீஸ்வரன் சொல்ல ஒரு பிரதிஷ்டை செஞ்சுட்டு வந்தோம். அதை போல் உங்கள் பிஸ்னஸ், நீங்கள் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய தொழிற்சாலைகளாக இருக்கலாம், அடுத்தடுத்து ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நிச்சயமாக அதுக்கெல்லாம் இந்த மாதிரியான குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு பேர் ஆதரவை கொடுக்கும் ரிஷபராசி நேயர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும், தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் குறையும், நல்ல வருமானம் வரக்கூடிய காலமாக இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது ரிஷபராசி என்பர்களே. அதே போல் குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக அதை தான் சொல்லணும். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை ரிஷபராசி என்பவர்களை, மெயினாக கடன் கொடுத்துறது, கடன் கொடுத்து ஏமாறுறது, அல்லது உதவி செஞ்சுட்டு ஏமாறுறது, இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் இருக்கிறது, அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உயர் அதிகாரிகள் என்னுடைய பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய சீனியர் என்கிட்ட சரியாக பேசலை, என் மேலே ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க, எனக்கு இந்த வேலை செய்யவே பிடிக்கல, இதெல்லாம் ஒரு மன விரக்தியில் இருக்கிறது, அல்லது ஒரு மன டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன், அது மாதிரி ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பது, இது எல்லாமே தீரக்கூடிய காலம் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்போ இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி வேலைவாய்ப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் மற்றும் வரவு செலவு இவை எல்லாவற்றுக்கும் திறம்பட உள்ளது. ஸோ இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ரிஷபராசிக்கு அமோகமாக வேலை செய்ய போகுது. இந்த நன்மை எனக்கு நடக்குமா சாமி? நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, இது எனக்கு நடக்குமா, எனக்கு பொருந்துமா அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை அதற்குரிய வழிபாடுகளை அறிந்து செய்வீர்களே ஆனால் நீங்களும் வெற்றி பெறலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.